ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, லாஸ்ட் வீடியோடைய கண்டினியூவேஷன் தான். அதாவது எனக்கு வந்து புரியலை, புரியுது, கொஞ்சம் புரியுது, ரொம்ப நல்லா தெரியாது, தெரியும் ஆனால் அந்த அளவுக்கு தெரியாது. அது மாதிரியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா டே டு லைஃப்பில் பேசும்போது. அது மாதிரி வேர்ட்ஸு அண்ட் சென்டென்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோலேயும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, நிறையா இது மாதிரி சென்டென்ஸ் தான் பார்த்தோம். அதே மாதிரி இன்றைக்கும் பார்க்கலாம் வாங்க. இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு டே டு லைஃப்பில் நெசசரியாக யூஸ் ஆகிற சென்டென்ஸ் அண்ட் வேர்ட்ஸ் தான். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. புரிகிறதா, அதாவது புரியுதா அப்படின்ட்டு நம்ம ஸ்போக்கனில் தமிழில் கேட்போம் இல்லைங்களா. ஸ்போக்கன் மீன்ஸ் பேச்சு வழக்கில் தமிழில் கேட்போம். புரியுதா அப்படின்னு கேட்போம் பாருங்கள். அதுதான் புரிகிறதா நான் போட்டிருக்கேன். அர்த்தா ஆகுதா, கன்னடாவில் அர்த்தா ஆகுதா அப்படின்னா புரியுதா. அது மாதிரி என் பேச்சு புரிகிறதா, என் பேச்சு புரியுதா அப்படின்னு பேச்சு வழக்கில் கேட்போம் இல்லைங்களா தமிழில். என் பேச்சு புரியுதா அது மாதிரி கேட்கறதுக்கு இங்கே வந்து என் பேச்சுன்ற இடம் வந்து நம்ம ஒரு அட்வைஸோ ஏதோ பண்ணும்போது என் பேச்சுன்னு பாருங்கள், அந்த மாதிரி மீனிங் கொடுக்குது. நன்னா மாத்து அர்த்தா ஆகுதா, நன்னா மாத்து அர்த்தா ஆகுதானா என் பேச்சு புரியுதா அப்படின்னு அட்வைஸ் பண்ணும்போது சொல்கிறது. நெக்ஸ்ட்டு வந்து புரிகிறது அப்படின்றதுக்கு அர்த்தா ஆகித்து, அர்த்தா ஆகித்து அப்படின்னு சொல்லலாம். புரிகிறது, அர்த்த ஆகித்து. கன்னடம் பாஷை அர்த்தம் ஆகுகிறது. அதாவது நான் வந்து தமிழ்லையும் நம்ம சொல்வோம் இல்லைங்களா, அர்த்தம் ஆகுது, எனக்கு புரியுதுன்றதை அர்த்தம் புரிஞ்சிருச்சு, அர்த்தம் புரிஞ்சிருச்சுன்னுவோம், அர்த்தம் ஆகுதுன்னுவோம். அதை தான் இங்கே ஞாபகம் வச்சுக்க போட்டுக்கிறேன். kannada பாஷை அர்த்தம் ஆகுத்தே அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து புரியாது, புரியாது அப்படின்ற மீனிங். புரிகிறதுன்றதுக்கு வந்து நம்ம என்ன சொன்னோம், அர்த்தம் ஆகுத்தே அப்படின்னு சொன்னோம். புரியாதுன்றதுக்கு அர்த்தம் ஆகலா அப்படின்னு சொல்லலாம். அர்த்தம் ஆகலா, அர்த்தம் ஆகலான்னா புரியலை. எழுதுறது படிக்கிறது புரியலை அப்படின்றத, எழுதுறது படிக்கிறது புரியலை, புரியவில்லை அப்படின்றத எப்படி சொல்லலாம்? எழுதுறது லாஸ்ட் வீடியோலேயே பார்த்தோம் நம்ம, பரியோது.
பரினா எழுது, பரியோதுனா எழுதுறது, படிக்கிறதுனா ஓதோது, பரியோது ஓதோது அர்த்தம் ஆகலா அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கொஞ்சம் வரும் அப்படின்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு கொஞ்சம்னா நம்மளுக்கு கன்னடாவில் தெரியும் ஸ்வல்பா. ஸ்வல்ப ஸ்வல்ப பருத்தே, வரும்னா பருத்தே. ஸ்வல்ப ஸ்வல்ப பருத்தேனா கொஞ்சம் கொஞ்சம் வரும். ஸ்வல்ப ஸ்வல்ப பருத்தே. kannada பாஷை ஸ்வல்ப ஸ்வல்ப பருத்தேனா kannada பாஷை கொஞ்சம் கொஞ்சம் வரும். kannada பாஷை ஸ்வல்ப ஸ்வல்ப பருத்தே அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து ஹெச்சுன்னா அதிகம். ஹெச்சுன்னா கன்னடாவில் வந்து அதிகம் அப்படின்ற மீனிங் ஹெச்சு. அதே மாதிரி கம்மின்றதுக்கு கடிமே, கொஞ்சம் கடிமே. ஓகேங்களா? ஹெச்சுன்னா அதிகம், கடிமேனா கொஞ்சம். ஸோ இது ரெண்டுத்தையும் வச்சு இப்போ ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாம். ஹெச்சு கடிமேனா மோர் ஆர் லெஸ். ஹெச்சு கடிமே அதாவது ரொம்ப அதிகமும் இல்லை கம்மியும் இல்லாமல் ஹெச்சு கடிமே. kannada பாஷை ஓரளவு தெரியும் அப்படின்றதுக்கு kannada பாஷை ஓரளவு தெரியும் அப்படின்றதுக்கு kannada பாஷைன்றதுக்கு எப்படி சொல்லலாம்? kannada பாஷை தான் வரும். ಹೆಚ್ಚು ಕಡಿಮೆ kannada பாஷை ಬರುತ್ತೆ. ಹೆಚ್ಚು ಕಡಿಮೆ kannada பாஷை ಬರುತ್ತೆ அப்படி சொல்லலாம். ಹೆಚ್ಚು கடிமைனா மோர் ஆர் லெஸ் kannada பாஷை வருத்தே. ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்றதுக்கு ரொம்ப நல்லா தெரியும், ரொம்ப அப்படின்றதுக்கு கன்னடாவில் தும்பா, நல்லா தெரியுன்றதுக்கு ಚೆನ್ನಾಗಿ ಗೊತ್ತು, ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿ ಗೊತ್ತು. இந்த ಚೆನ್ನಾಗಿ ಗೊத்துவை வந்து நம்ம ஸ்போக்கனில் ಚೆನ್ನಾಗಿ ಗೊತ್ತು, ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿ ಗೊತ್ತು அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு ரொம்ப நல்லா தெரியாது, அவ்வளவா ரொம்ப நல்லா தெரியாது அப்படி சொல்லுவோம் பாருங்கள். அதுக்கு அவ்வளவுன்றதுக்கு அஷ்டு, ரொம்பன்றதுக்கு தும்பா, நல்லா தெரியாதுன்றதுக்கு ಚೆನ್ನಾಗಿ ಗೊತ್ತಿಲ್ಲ, ಅಷ್ಟು ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿ ಗೊತ್ತಿಲ್ಲ. கொஞ்சமும் தெரியாது, கொஞ்சமும் தெரியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த கொஞ்சமும் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள், அழுத்தி சொல்கிறதால கொஞ்சம்னா ஸ்வல்பா, கொஞ்சமும்ன்றதால ஸ்வல்பனு, ஸ்வல்பனு ಗೊತ್ತಿಲ್ಲ அப்படின்னு சொல்லலாம். ஸ்வல்பனு ಗೊತ್ತಿಲ್ಲ, ஸ்வல்பனு ಗೊತ್ತಿಲ್ಲ. வருவதே இல்லை, எனக்கு kannada பாஷை வர்றதே இல்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு வருவதே, வர்றதே இல்லை அப்படின்றதுக்கு இந்த வருவதேன்றதால பரத்தே இல்லா. வருவதே தமிழில் வர மாதிரி அதுலேயும் வருது பாருங்க, பரத்தே இல்லா, kannada பாஷை பரத்தே இல்லா அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வராதுன்றதை நம்ம எப்படி சொல்லலாம்? வரலான்னு சொல்கிறோம். இங்கே வருவதே இல்லைன்றதுக்கு பரத்தே இல்லை. அது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்சியேஷன் நீங்கள் பார்த்துக்கணும். பரத்தே இல்லா, பரலா. பரலானா வராது, வருவதே இல்லைன்றதுக்கு பரத்தே இல்லா அப்படின்னு சொல்லலாம். தெரியறதே இல்லை, தெரியறதே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ಗೊತ್ತೇ ಇಲ್ಲ, ನನಗೆ kannada ಭಾಷೆ ಗೊತ್ತೇ ಇಲ್ಲ, தெரியறதே இல்லை, ಗೊತ್ತೇ ಇಲ್ಲ அப்படின்னு சொல்லலாம். தெரியாதுன்னா ಗೊತ್ತಿಲ್ಲ, தெரியறதே இல்லைன்னா ಗೊತ್ತೇ ಇಲ್ಲ. இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஷியேஷன் நீங்கள் பார்த்துக்கணும். ಗೊತ್ತೇ ಇಲ್ಲ. நெக்ஸ்ட்டு வந்து அர்த்தமே புரியலை, கொஞ்சம் கூட புரியலை அப்படின்னு சொல்கிறதுக்கு அர்த்தம் புரியலை, அர்த்தமே புரியலை, கொஞ்சம் கூட எனக்கு அது அர்த்தமே புரியலை, அந்த மீனிங்கில் நம்ம ரொம்ப அழுத்தி சொல்கிறோம் பாருங்கள், அதுக்கு வந்து அர்த்தனே ஆகலா. இப்போ வந்து கொஞ்சமும் புரியலைன்றதுக்கு ஸ்வல்பனே ஆகலான்ற மாதிரி கொஞ்சமும் எனக்கு அர்த்தம் புரியலைன்றதுக்கு அர்த்தனே ஆகலாம் அப்படின்னு சொல்லலாம். ஒன்றும் வரலை, ஒன்றும் வரலை அப்படின்னுட்டு சலிச்சுக்கிட்டு நம்ம சொல்லுவோம் பாருங்கள். ஒரு சில இடத்துல ஒன்றும் வரலை, எனக்கு படித்தும் ஒன்றும் வரலை அப்படின்றதுக்கு ஏனோ வரலா, ஏனோ வரலா. இந்த ஏனோட கொஞ்சம் இழுத்து ஏனோ வரலா அப்படின்னு சொல்லலாம். வரலான்னா வரலை, ஒன்றுன்றதுக்கு ஏனோ வரலா. ஒன்றும் தெரியலை, ஒன்றுமே தெரியலை அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள். அதுக்கு வந்து ஏனோ கொத்திலா, ஏனோ கொத்திலா, ஏனோ வரலா, ஏனோ கொத்திலா, அது மாதிரி சொல்லலாம். ஒன்றுமே எனக்கு தெரியலை அப்படின்றதுக்கு. ஒன்றும் புரியலை, ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்கிறதுக்கு, ஒன்றும் புரியலைன்றதுக்கு ஏனோ அர்த்தம் ஆகலா, ஏனோ அர்த்தம் ஆகலா, ஏனோ அர்த்தம் ஆகலா அப்படின்னு சொல்லலாம். ஒன்றும் வரலைன்றதுக்கு ஏனோ வரலா, ஒன்றும் தெரியலன்றதுக்கு ஏனோ கொத்திலா, ஒன்றும் புரியலைன்றதுக்கு ஏனோ அர்த்தம் ஆகலா. அர்த்தம் ஏனோ புரியுது ஆனால் பேசுறதுக்கு வரலை, அர்த்தம் ஏனோ புரியுது ஆனால் பேசுவதற்கு வரலை, அது மாதிரி சொல்கிறதுக்கு அர்த்தம் புரியுது ஆனால் பேச வரல அப்படி சொல்லுவோம் பாருங்கள் தமிழில். ಅರ್ಥ ಏನೋ ಆಗುತ್ತೆ, ಅರ್ಥ ಏನೋ ಆಗುತ್ತೆ. ಆದರೆ ஆனால், ஆதரேனா ஆனா, மாத்தாடக்கே பரலா, மாத்தாடக்கே பரலா அப்படி சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்த எல்லா சென்டென்ஸ் அண்ட் வேர்ட்ஸுமே நம்ம டே டு லைஃப்பில் நெசசரியாக யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் தான், சென்டென்ஸ் தான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ண முடியுமோ அங்கங்கெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். இன்றைக்கி பார்த்ததை இன்றைக்கி எவ்வளோ டைம் உங்களுக்கு யூஸ் பண்ண முடியுமோ அதை பண்ணிவிடுங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம இன்னொரு டைம் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரும். ஒரு டைம் பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டா வந்து நம்மளுக்கு ஞாபகம் வராது. ஸோ நல்லா இதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டோடு உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Then thank you. Okay, bye.